பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலுக்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய வருகிறார்கள். இத்திருக்கோவிலுக்கு வருகை தரும் மூத்த குடிமக்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பக்தர்கள் எளிதாக மின் இழுவை ரயில் நிலையம், படிப்பாதை, கம்பிவட ஊர்தி நிலையம், சுற்றுலா பேருந்து நிலையம் ஆகிய இடங்களுக்கு சிரமமின்றி செல்வதற்காக கிரி வீதியில் கடந்த மார்ச் மாதம் முதல் கட்டணமில்லா போக்குவரத்து வசதி செய்யப்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் தற்பொழுது வரை 31 மின்கல ஊர்திகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் திருப்பூரைச் சேர்ந்த அக்ஷரா குரூப் ஆஃப் கம்பெனிஸின் ரமேஷ் கிருஷ்ணன் அவர்களால் பக்தர்களின் வசதிக்காக 14 இருக்கை கொண்ட ஒரு மின்கல ஊர்தி திருக்கோவில் நிர்வாகத்திற்கு உபயமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் கோவில் இணை ஆணையர் மாரிமுத்து, அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் கோவில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதன் மூலம் கிரி வீதியில் பக்தர்களின் வசதிக்காக கட்டணமில்லாமல் பயன்படுத்தப்படும் மின்கல ஊர்திகளின் எண்ணிக்கை 32ஆக உயர்ந்துள்ளது.